அடுத்ததாக we round up.
அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பான பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்காக பெறப்பட்ட நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் இன்றுடன் நிறைவு செய்ய தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட நான்கு லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். எவ்வாறாயினும் சுமார் இரண்டு நாட்களாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன கூறுகையில், மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் தொடர்வது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளின் தலையீடு இன்றி அதிகாரிகளினால் இந்த கணக்கெடுப்பு நடைபெறுவதால் தேர்தல் காலத்திலும் இதனை தொடர அனுமதி வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதம் நேற்று தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் யோசனைக்கு அமைய மேலும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இணையம் மூலம் ரயில் இருக்கைகள் முன்பதிவு செய்யும் முறையை செப்டம்பர் முதலாம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பிக்க ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதன்படி ரயில் இருக்கை முன்பதிவு முறை செப்டம்பர் முதலாம் தேதி முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாகும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஒன்று ஒன்பது ஒன்று ஆறு எனும் இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு தென்னை பயிர் செய்கை சபை தெரிவித்துள்ளது. வெள்ளை ஈ நோய் உள்ளிட்ட தென்னை செய்கை தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையையும் விவசாயிகள் நேரடியாக தெரிவிக்கக்கூடிய வகையில் தொலைபேசி இலக்கத்தை வழங்குமாறு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தென்னை பயிர் செய்கை சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதற்கமைய குறித்த தொலைபேசி இலக்கத்தினூடாக தெரிவிக்கப்படும் எந்த ஒரு பிரச்சினைக்கும் உடனடியாக பதிலளித்து அந்த பிரச்சினைக்கான தீர்வினை வழங்குவதற்கு அதிகாரிகள் தயாராக உள்ளதாக தென்னை பயிர் செய்கை சபையின் தலைவர் தெரிவித்தார். நாட்டில் பெண்கள் மற்றும் ஆண்கள் மத்தியில் அதிக எடை மற்றும் உடல் பருமன் விகிதம் வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித்த மஹிபால தெரிவித்துள்ளார். மருத்துவ முகாம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், நாட்டில் சுமார் நாற்பத்தி எட்டு வீத பெண்கள் அதிக எடையுடன் இருப்பதாகவும் குறைந்தது முப்பத்தி மூன்று தசம் மூன்று சதவீத ஆண்கள் தங்கள் ஆரோக்கியமான எடையை விட அதிக எடையுடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். மதகுரு ஒருவரால் மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்பட்ட ராஜரட்னம் சசிதரன் என்ற இளைஞர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த இளைஞன் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது மூன்று ஆறு ஒன்று மூன்று ஐந்து நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிய தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் கேரள மாநிலத்திலுள்ள வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வயநாடு மாவட்டத்தின் முண்டக்கை, அட்டமலை, சூரல்மலை, குன்ஹோம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நேற்று அதிகாலை பெரும்பாலான மக்கள் உறக்கத்தில் இருந்த போது இந்த மண் சரிவு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. நூற்றுக்கும் அதிகமானோர் மண் சரிவுகளில் சிக்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.